Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பொங்கலோட க்ளீனிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்து சமைச்சு வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். அதுக்குள்ளே வந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் ஃபங்க்ஷன் இருக்குது, பொங்கல் செலிப்ரேஷன் இருக்குது. அதுக்கு வந்து ரெடி ஆகணும். காலையில் வந்து இடியாப்பம் வந்து செஞ்சு வச்சுருக்கேன். நம்மளுக்கு பொங்கலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு பொங்கலுக்கு அந்த டைமில் வந்து கொஞ்சம் நிறைய க்ளீன் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கும். அதனால் நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கிச்சன், பெட்ரூம் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து சந்தகை வந்து பிழிஞ்சு அதை வந்து கொஞ்சம் நூடுல்ஸ் மாதிரி தாளித்தோம் அப்படின்னா பசங்க வந்து அது நூடுல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இனிப்பெல்லாம் போட்டால் எங்கள் பாப்பா சாப்பிடாது. அதனால கொஞ்சம் தக்காளியெல்லாம் போட்டு தாளித்து கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. மத்தியானம் வந்து ஸ்கூலுக்கு தக்காளி சாப்பாடு மாதிரி இந்த மாதிரி தொக்கு மாதிரி பண்ணுவோம்ல, இதில் வந்து சாப்பாடு மிக்ஸ் பண்ணி பாப்பாவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு அதை வந்து கொடுத்து விட்டுட்டேன். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீனிங் வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வந்து முடிச்சு வைக்கணும். இன்றைக்கி அவங்க ஸ்கூலில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் இதை கேம் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால் வந்து ரெடியாகி நானும் இவ்வளோ மட்டும் ஸ்கூலுக்கு போகிறோம். ஸ்கூலில் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்கூல்லேயே வந்து பொங்கலெல்லாம் வச்சாங்க. கொஞ்சம் ரைஸ் மட்டும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதை வந்து நம்ம கொண்டுட்டு போகிற ரைஸ் வந்து போட்டு பொங்கலெல்லாம் வச்சாங்க. எல்லாம் கொஞ்சம் நேரம் வந்து கேமெல்லாம் விளாண்டுட்டு எல்லாம் அப்புறம் அங்கே வந்து பொங்கல் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நம்மளோட க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து பெட்ரூமுக்கு அந்த கபோர்டு அதெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன் போன வாரமே. இந்த ஹாலு, இந்த ஒட்டரை அடிக்கிறது அதையெல்லாம் வந்து இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி முடிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து போகி, அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ளீனிங் டஸ்டிங் வேலையெல்லாம் மட்டும் இன்றைக்கி வந்து பண்ணிட்டேன். இந்த புத்தா வந்து வாங்கி வந்து நாலு வருஷம் ஆச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இது வந்து ரோட் சைடில் தான் வந்து வாங்கினேன். த்ரீ ஹண்ட்ரடுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த புத்தாவை பார்க்கும்போதெல்லாம் ஒரு ப்ளசண்ட்டாக, நம்ம கொஞ்சம் டென்ஷனாக இருந்தால் கூட அமைதியாயிரு அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிற மாதிரியே எனக்கு வந்து ஃபீல் ஆகும். நான் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன், கோவமாக இருக்கேன்னா கொஞ்சம் நேரம் அந்த புத்தாவை போய் நின்று பார்த்தோம்னாலே கொஞ்சம் காம் ஆயிடுவேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம். அந்த மயிலிறகு, அந்த பூவு, அது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வந்து டஸ்டிங் பண்ணி முடிச்சுட்டு அந்த பொம்மைலாம் வந்து குட்டி குட்டி பொம்மைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் தண்ணியில் வந்து எதெல்லாம் வந்து தண்ணியில் கழுவ முடியுமோ அதெல்லாம் வந்து தண்ணியில் கழுவி வச்சுட்டேன். கழுவ முடியாதெல்லாம் சும்மா டஸ்டிங் பண்ணி மட்டும் வச்சுட்டேன். அப்புறம் டிவி யூனிட்லேயும் வந்து டிவியெல்லாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு டிவி யூனிட்டில் இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். எல்லாமே வந்து ஒரே நாளில் வந்து நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் நான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் வந்து முன்னாடியே வந்து பண்ணிட்டேன். ஹாலு, பெட்ரூம் அதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த டிவி யூனிட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைட்டிங்கெல்லாம் போட்டு வச்சுருக்குறோம்ல, அதிலலாம் வந்து நல்லா தொடச்சிட்டு இங்கே வந்து ஒரு லக்ஷ்மி செட்டப் மாதிரி நான் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு யானை, நடுவில் வந்து லக்ஷ்மி, பக்கத்தில் ரெண்டு பக்கம் குத்து விளக்கு, நடு லக்ஷ்மிக்கு முன்னாடி வந்து மஞ்சள் குங்குமம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இது நான் ரொம்ப பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இது பண்ண எப்படி பண்ணேன்னு தெரில. ஒரு ஒன்று ஒன்றா நான் வெ வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு யானை வச்சேன், அப்புறம் லக்ஷ்மி வச்சேன், அப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சேன். அது பார்த்தா ஒரு செட்டப் மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இந்த இடத்துல இருந்து பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் டிவியெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு டிவிக்கு கீழே வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து துடைக்கலாம். பசங்க இன்றைக்கி வீட்டில் இருக்காங்க, அதனால எதுவுமே வந்து டிவியில் போடவே முடியல. பசங்க இல்லை அப்படின்னா எனக்கு பிடிச்ச மியூசிக்கெல்லாம் வந்து கேட்டுகிட்டே வந்து வேலை செய்வேன். பசங்க வீட்டில் இருக்கிறனால அந்த சிங்சான், அந்த சுட்டி டிவி அதே தான் ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது, சரி அதையே கேட்டுக்கிட்டே வந்து துடைக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த ஜன்னலெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் தன்னா வெட்டுல துணியை வந்து கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கிட்டு நம்ம தொடச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நான் நான் வச்சு துடைக்கிற அந்த துணி வந்து அந்த நல்லா வந்து அழுக்கு எடுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேப்ரிக் அந்த அந்த மாதிரி துணி, அதனால ஈஸியாக வந்து நம்ம தொடச்சி எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா சோப் ஆயில் வச்சுட்டு அது மாதிரி மாற்றி மாற்றி நம்ம துடைக்கணும். சோப்பு தண்ணியில் ஒரு தடவை, நல்ல தண்ணியில் ஒரு தடவை துடைக்கணும். இந்த துணி வந்து நல்லா இருக்குது, டிமார்ட்டில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா ஈஸியாக வந்து அழுக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடும். அந்த மாதிரி ஒரு துணி இது. அங்கெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு டைனிங்க்கு முன்னாடி இருக்குள்ள ஜன்னல் தான் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே டஸ்ட்டெல்லாம் அப்படியே இழுத்துக்கிட்டு வரும். நம்ம என்ன தான் ஜன்னல் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலும் அது பார்த்திங்கன்னா அது டஸ்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஜன்னலை சுற்றியும் வந்து நாங்கள் அந்த உட்டில் வந்து போட்டிருக்கோம், பார்டர் மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே வெறும் அந்த சுண்ணாம்புல நம்ம அடிப்போம்ல, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கருப்பு கருப்பாக இரு. நம்ம என்ன வைக்கிறோமோ அது எல்லாமே அந்த ஜன்னல் அந்த அந்த ஸ்லாப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போய் எங்கே வைப் நான் எது எடுத்தாலும் அங்கே தான் கொண்டுட்டு போய் வைப்பேன். என்ன தான் செல்ஃப் இருக்குது, கபோர்டு இருக்குனாலும் அது கை அங்கே தான் போகுது. அதனால வந்து சுற்றியும் வந்து உட் ஒர்க்கில் வந்து பண்ணிட்டோம். அப்போ வந்து அது வந்து அழுக்காகாதுல்ல, கருப்பாக பிடிக்காதுன்னு சொல்லிட்டு உட் ஒர்க் பண்ணதுனால கொஞ்சம் நீட்டாக இருக்குது. நான் முன்னாடி வாடகைக்கு இருந்த வீட்டிலலாம் வந்து எல்லாம் அங்கங்கே தான் வச்சு வச்சு அது ஃபுல்லாக கருப்பு அடிச்சிருச்சு. சரி சொந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அதை அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே நான் வந்து இந்த மாதிரி சுற்றி பார்டர் மாதிரி அடித்து உட் ஒர்க் மாதிரி பண்ணிட்டேன். ஒரு சிலர் வந்து இந்த கடப்பாக்கல் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில் அந்த செல்ஃப் மாதிரி ஸ்லாப்லலாம் போடுவோம்ல, அதை வந்து சுற்றி அடித்து அந்த கீழே வந்து அந்த அதை வந்து அடிப்பாங்க. அதுவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நாங்கள் வந்து உட்லேயே வந்து பண்ணிட்டோம். வாஷ் பேஷன்லேயும் வந்து எல்லாம் வந்து கழுவி விட்டாச்சு. கழுவி விட்டுட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துட்டேன். இந்த கிளாத் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க க்ளீனிங்க்கு. நம்ம வந்து அப்பப்போ வந்து தண்ணியில் அலாசி அலாசி வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த கார்பெட்டில் பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு, இந்த குட்டி குட்டி முடி அது எல்லாமே வந்து இருக்கும். இந்த மாதிரி ப்ரஷ் கையில் நம்ம துணி துவைப்போம்ல, அந்த ப்ரஷ்லேயும் பண்ணலாம், இந்த ப்ரஷ்லேயும் வந்து பண்ணோம் அப்படின்னா அந்த முடியெல்லாம் வந்து இழுத்துக்கிட்டு வந்துடும். அதனால் அதெல்லாம் வந்து நல்லா முடியெல்லாம் எடுத்துட்டு நல்லா வீடு கூட்டி மாப் போட்டோம் அப்படின்னா நம்ம வேலை வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிடும். நம்ம வேலை பண்ணும்போது இந்த குட்டி பசங்க இடையில இடையில நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேலை வந்து பண்ணிகிட்ருப்பாங்க.
நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒட்டரை அடிக்கிறேன், நான் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது மாதிரி தான் எங்கள் சுபவர்ஷினி நானும் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு வே ஒரு பக்கம் அவள் ஒரு பக்கம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கா. இந்த பசங்க இருக்கும்போது க்ளீன் பண்ணாலே இது ஒரு பிரச்சனை. அவங்க தனியாக ஒரு பக்கம் அவங்களது ஒரு ட்ராக் வந்து ஓடிட்டுருக்கும். சரி என்ன பண்ணுறது, விட்டாச்சு, நீ ஒரு பக்கம் பண்ணு நான் ஒரு பக்கம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் வீடெல்லாம் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. நான் வந்து பொங்கலுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. நம்மளுக்கு வந்து ஒயிட் வாஷ் பண்ணுற வேலை இல்லை, அதனால அந்த வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் பரணியில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சு ஃபுல்லாக ஒயிட் வாஷ் பண்ணணும். நம்மளது வந்து டஸ்டிங் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அழுக்காக இருக்குல்ல, அதை மட்டும் சோப் ஆயில் வச்சு செவுத்தெல்லாம் வந்து நல்லா தொடச்சி எடுத்தோம்னா போதும். அதனால் கொஞ்சம் வேலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் வந்து வரலட்சுமி அப்போது நல்லா வந்து க்ளீன் பண்ணுவேன், டீப் க்ளீனிங் வந்து பண்ணிடுவேன். அதனால் இப்போ கொஞ்சம் லைட்டாக மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. டிவி யூனிட்டு கீழே இருந்ததெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்டு, தலகாணி உரை, அப்புறம் இந்த சோஃபாவில் இருக்குது பார்த்தீங்களா அந்த கிளாத்து, அது எல்லாம் எடுத்து மிஷினில் போட்டாச்சு. நம்ம வந்து தீப் பொங்கல் அப்போ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சுண்ணாம்பு அடிப்பாங்க. சுண்ணாம்பு அடித்து சாணி போட்டு மொழுகி ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு புது வீட்டுக்குள்ளே வந்துட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அந்த பொங்கல் அப்போ. நல்லா சுண்ணாம்பெல்லாம் அந்த ஒயிட் கலரில் அந்த ஸ்மெல்லு, அந்த சாணியோட அந்த ஸ்மெல்லு, அது எல்லாமே சூப்பராக இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ நம்ம மிஸ் பண்ணுறோம். எப்போவுமே நம்ம வீடு ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு புதுசு அப்படிங்கிற மாதிரியே இல்லை. அந்த வெள்ளெல்லாம் அடித்து சாணி போட்டு முழுங்கினதுக்கப்புறம் எவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதை நான் வந்து கொஞ்ச நாள் மிஸ் பண்ணேன் இந்த பெங்களூர் வந்த புதுசில். அப்புறம் இப்போ வந்து அது வந்து பழகிருச்சு. எல்லா வேலையும் முடிச்சு நைட் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் வெறும் உப்புமா மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உப்புமா தான் பண்ணிகிட்ருக்கேன். உப்புமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து உப்புமாவே பிடிக்காது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்புமா பண்ணும்பொழுதே கொஞ்சோண்டு சீரகம் வந்து போட்டுருங்க. சீரகமும் கொத்தமல்லி தழை நிறையா போட்டு நம்ம எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றணும். அந்த எண்ணெயிலேயே வந்து ரவையை போட்டு நல்லா வறுத்துட்டு எ தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிக்கணும். நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை இந்த உப்புமாவில் போ ஊற்றி நல்லா நம்ம வணக்கி விடுற மாதிரி நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா உப்புமா வந்து உதிரி உதிரியாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இந்த உப்புமாக்கு மெயின் டேஸ்ட் கொடுக்குறதே பார்த்திங்கன்னா அந்த சீரகமும் கொத்தமல்லி தழை, இஞ்சி, இது மூணு தான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா உப்புமா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி விட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு வந்து இதுதான் நைட் வந்து டின்னர். இதில் வந்து தயிர் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து உப்புமா சாப்பிட்டு நாங்கள் நைட்டு அவ்வளோதான் படுத்து தூங்க போகிறோம். நாளைக்கு வந்து போகிக்கு வந்து எல்லாம் வந்து ரெடி பண்ணணும். கடைக்கு வேற போயிட்டு வரணும். பெட்டெல்லாம் வந்து நல்லா புது பெட்ஷீட் வந்து விரித்து விட்டாச்சு. பெட் கவரு வந்து மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க, தூங்க போகிறோம். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து எங்கள் பாப்பாவோட ரூமு. அவளே வந்து இந்த கலர் கலர் லைட்டெல்லாம் வச்சு அவளே வந்து செட் பண்ணியிருக்கா.
அவங்களும் தூங்க போகிறாங்க, நானும் தூங்க போகிறேன். நீங்கள்லாம் வந்து வேலையெல்லாம் உங்களுக்கெல்லாம் முடிஞ்சிருச்சா, எப்படி இருக்கீங்க அதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல், ஹாப்பி போகி. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பொங்கல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you friends. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.